வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நம்மளோட பல வகையான பழக்க வழக்கங்கள் தான் நமக்கு பல வகையான துன்பங்களையும் கஷ்டங்களையும் மன அழுத்தங்களையும் வருத்தங்களையும் கொடுத்துட்ருக்கு. அதில் சமீபத்தில் நான் கவனித்த ஒன்று இன்றைக்கி சொல்கிறேன் பாருங்கள். ஒரு விஷயம் நம்ம கையில் இருக்கும், ஆனால் அது நமக்கு புலப்படாது. கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, மனசுக்குள்ளார அது வராது. எது இல்லையோ அதுதான் தேடும். இது ஒரு பக்கத்து மனசோட குணம் கூட எடுத்துக்கலாம், இல்லை பழக்கம்னு சொல்கிறதா எனக்கு தெரியல. இது ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் தீபாவளி பண்டிகைக்கு எங்கே இருந்தாலும் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுவோம். அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துடுவோம். லீவ் போட்டுட்டு அண்ணெல்லாம் வந்துடுவாங்க. அப்பாவோட தம்பி தங்கச்சிங்களும் வந்துடுவாங்க. வீட்டில் அம்மா அப்பா வீட்டில் தான் பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் தீபாவளி பண்டிகை. அந்த மாதிரி நாங்கள் வளர்ந்த பிறகு அத்தைங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, சித்தப்பாவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. தீபாவளி காலையில் எல்லோரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வர்றது தான் எங்களோட பழக்கம். அப்போது அப்பா எல்லாருக்கும் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு அவர் குளிச்சுட்டு வந்துடுவார். நாங்கள் ஒருத்தர் ஒருத்தராக குளிச்சுட்டு வருவோம். அந்த ஒரு வருஷம் பார்த்தா ஒரு ஒருத்தவங்களாக குளிச்சுட்டு வர அப்பா தயாராகிட்டு உக்காந்துருந்தார். ஆனால் அவர் முகத்தில் மகிழ்ச்சியே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி ஒரு பக்கத்து வருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு பக்கத்து எதையோ சிந்திச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மகிழ்ச்சி இல்லைன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். என்னப்பானா சரியாக பதில் கூட கொடுக்கல. அதுக்கு பிறகு அம்மா ஓரத்துலேருந்து சொல்கிறாங்க, சித்தப்பா இன்னும் வரலல்ல, அத்தெல்லாம் இன்னும் வரலல்ல. அப்போ தான் தோணுது, நாங்கள்லாம் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், அண்ணெல்லாம் லீவ் போட்டு வந்திருக்காங்க. அது அவருக்கு தெரியலை. அத்தைங்களும் சித்தப்பாவும் இன்னும் வரல. அவங்கவுங்களுக்கு வீட்டில் பண்டிகை இருக்கு இல்லையா, அதை முடிச்சுட்டு தானே வரணும். அது யோசிக்கலை. இன்னும் வரலன்றது மட்டும்தான் அவரோட மனசில் இருந்திருக்கு. அதனால வருத்தம். அதுக்கு பிறகு நாங்கள் எதுவும் கண்டுக்கல. சரி விடுப்போம், நாங்கள் கொண்டாட தொடங்கிட்டோம். அம்மா, நான், அண்ணன்மார்கள் எல்லாருமே. பிறகு சாயந்தரத்துக்கு மேலே நினைக்கிறேன் மற்றவங்களாம் வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு தான் அப்பா முகத்தில் சந்தோஷம் வந்துச்சு. அப்போது முதல் நாள்லேருந்து மறுநாள் சாயந்தரம் வரைக்கும் அவருக்கு மகிழ்ச்சியே இல்லை.
அவரோட மகிழ்ச்சியை யாரு கெடுத்தா? வராதவங்க கெடுத்தாங்களா, இல்லை அவரோட சிந்தனை கெடுத்துச்சா? சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு முறையும், முக்கியமாக நான் என்னைய பற்றி தான் சொல்கிறேன், பல நேரங்களில் ஒரு விஷயம் கிடைச்சிருக்கோம், இது இப்படி நடந்திருக்கலாமே, இது இன்னும் கொஞ்சம் இப்படி கிடைச்சிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே இது பண்ணியிருக்கலாமே, இப்படியெல்லாம் சிந்தனை ஓடும். இப்படி சிந்தனை ஓடினா எப்படிங்க சந்தோஷமாக இருக்க முடியும்? இருக்க முடியாது தானே. இது தெரிஞ்சு அனுபவித்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளார பழக்கமாக மாற மாற வருத்தங்கள் குறையுது. அது நல்லாவே கவனிச்சிட்டேன். அதனால தான் உங்களையும் இதை கவனிக்க சொல்கிறேன். நல்லா பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரியான சிந்தனை நமக்குள்ளார ஓடும். அந்த சிந்தனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு எளிமையான ஒரே முறை, சுவாமி சிந்தனை எப்படி ஓடுது, எனக்கு இது தேவையில்லை, என்ன இதிலிருந்து விடுதலை செய்யுங்க, நன்றி இறைவா, போதும், அவர் பார்த்துப்பார். இதே மாதிரி செஞ்சுட்டு மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தொடருவோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.